ஹாய், நான் உங்கள் டாக்டர் ஜானகிராம் பேசுகிறேன். இந்த puberty அப்படிம்பாங்க, அதாவது ஏஜ் அட்டைன் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து நிறையா பெண்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக வந்து ஃபேஸில் மா மாற்றங்கள் ஏற்படும், கழுத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். நான் பேச போகிறது வந்து இன்றைக்கி வந்து கழுத்து thyroid பற்றி பேச போகிறேன். அதே மாதிரி ஃபேஸில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றி பேச போகிறேன். யூஸ்வலாக வந்து அந்த ஹார்மோன்ஸை வந்து சுரக்க ஆரம்பிக்கும். நம்ம puberty ஆகும்போது அது வந்து ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். அதனால் சில பேருக்கு வந்து இந்த கோமிடம் பிம்பிள்ஸ் சொல்லுவாங்க, பிம்பிள்ஸ் வரலாம், இல்லை டேண்ட்ரஃப் நிறைய ஏற்படலாம் கேர்ள்ஸ்க்கு எஸ்பெஷலி, ஈவன் பாய்ஸ் கூட வந்து நிறையா பிம்பிள்ஸ் வரலாம். இந்த டைமில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஜாகிரதையாக வந்து ஃபேஸ் வாஷ் டெய்லி ரெகுலராக நார்மல் ஃபேஸ் வாஷ் தண்ணியில் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, it is better always to immediately consult a doctor. ஏன்னா வந்து இப்போது நம்ம அந்த பிம்பிள்ஸ்லாம் விட்டோம் அப்படின்னா they can leave behind scars, அந்த ஸ்கார்ஸ் போகவே போகாது. ஸோ பெட்டர் நம்ம வந்து ஒரு தோல் டாக்டரை பார்த்துட்டு அதை ட்ரீட் பண்ணுறது பெட்டர். நான் பேச போகிறது வந்து thyroid பற்றி. thyroid என்ன ஆகும்னா, யூஸ்வலாக இந்த puberty போது என்லார்ஜ் ஆகும், கொஞ்சம் பெருசாகும். நிறையா யங் கேர்ள்ஸ் வந்து எங்கள்கிட்ட வராங்க, ஒரு thirteen years fourteen years, sir கழுத்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, thyroid ப்ராப்ளம் இருக்குது, thyroid செக் பண்ணுங்க அப்படின்னா நாங்கள் யூஸ்வலாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த டைமில் puberty டைமில், அதே மாதிரி ப்ரெக்னன்சி டைமில் நார்மலாகவே வந்து இந்த thyroid பெருசாகும். இதுக்கு பேர் physiological goitre பேர். இந்த மாதிரி நார்மலாக பெருசாச்சுன்னா நீங்கள் பயப்பட வேணாம். அதே மாதிரி பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் கூட கொஞ்சம் பெருசாகலாம். ஸோ அந்த மாதிரி நார்மலாகவே பெருசாகிட்டு அதுவாக வந்து குறைஞ்சிரும். ஸோ இந்த டைமில் வந்து நீங்கள் இன்டேக் ஜாஸ்தியாக எடுத்துக்கணும், அயோடின் கலந்த பொருட்களை ஜாஸ்தியாக எடுக்கணும். ஸோ இதுதான் மெயின். ஸோ physiological goitre இது வந்து நார்மல் தான், puberty, pregnancy, breast feeding mothers இந்த டைமில். ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதை ஷேர் பண்ணுங்கள், சின்னதாக ஒரு லைக் பட்டனை தட்டுங்க.